ஒரு மடமாதும் ஒரு இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணவு கலங்கி ஒழுங்கிய ஊரு ஒரு சுரோணித மீது கலந்து பணியிலோற்பாரி சிறு துளி மாறு பண்டியில் வந்து கூகுந்து திரண்டு பதுமகரும்பு கமடம் இதென்று பார்வைி கால்கைகள் என்ற உருவகுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதர மகள்ந்து புதியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து கை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம்பு உடைமணியாடை அறைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து உழுதில் அடைந்து தேடிய பாலரோடோடி நடந்து குஞ்சு வயதாகி விளையாடியே உயர்தர் ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு என்று பலரும் விளம்பு பிராயம் வந்து மகனஸ்வரூபன் இவனின மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழியறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் திறகோடி தேடிய மாமுதல் முதல் சேர வழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி முதிர்ந்து நரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஓத்தடியும் ஆகியே வருவது போவது ஒரு முது கூணும் மந்தியனும்படி பூண்டி நடந்து மதியும் அழிவந்து செவி திமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகல வென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து கடன் முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு மொழிந்து கடை வழி கஞ்சி ஒழுகிட வந்து மும் நாலு சுவாசமும் நின்று